ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரை நாச்சியார்ஸ் கடைக்கு தான் வந்திருக்கோம். நாச்சியார்ஸ் கடையில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஆடி தள்ளுபடி ஆரம்பிக்கல. இன்னும் நாச்சியார்ஸ் கடையில் பார்த்திங்கன்னா இன்னும் ஆடி தள்ளுபடி ஆரம்பிக்கல. இன்னும் ஒரு மூணு நாலு நாள் ஆகும்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆடி தள்ளுபடி போட்டோன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ அப்லோட் ஆகிட்டே இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொம்மை உடுத்திருந்த சாரீஸ் கலெக்ஷன் தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு டார்க் க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு எண்ணூற்றி முப்பது. அதிலே உங்களுக்கு ஆஃப் ஒயிட் கலரில் உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே ஃப்ளோரல் டிசைன் அழகாக இருக்குது. இந்த சேரீ ரேட்டு அறுநூற்றி அறுபத்தஞ்சி. ஜரிபா இந்த சேரீக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு செல்லில் உங்களுக்கு ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. லைட் கலராக இருந்தாலும் சேரீ பார்க்குறதுக்கு நல்லா அட்டகாசமாக இருக்குது. அதே நல்ல ஒரு பெப்சி ப்ளூ சூப்பராக இருப்பாருங்க. அறுநூற்றி முப்பத்தஞ்சு தான் இந்த சேரீ ரேட்டு. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி புட்டா வந்திருக்கு. புது டிசைனில் உங்களுக்கு பின்னியில் வந்திருக்கு. அழகாக இருக்குது. சில்வர் கலரில் ஜரி ஒர்க் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதே இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் ப்ளூவில் சில்வர் ஜரி ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. அதே ரேட்டு தான். இந்த டார்க் ப்ளூ சேரீ ரேட்டு அறுநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாயில் தான் கொடுத்துருக்காங்க. அதிலே ரெட் கலர் அழகாக இருப்பாருங்க. அந்த ஜரி ஒர்க்கெலாம் உங்களுக்கு இந்த கலர் டார்க் கலரில் கொடுக்கும்போது அட்டகாசமாக இருக்குது. சில்வர் ஜரி ஒர்க்கு. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி முப்பத்தஞ்சு தான். ரெட்டு பிங்க்கு ஷேடில் கலந்து இந்த சேரீ கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி முப்பத்தஞ்சு. நல்ல ஒரு மஸ்டர்ட் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முப்பது ரேட்டில் கொடுத்துருக்காங்க. ஜரி பார்டர் அழகாக இருக்குது. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு எண்ணூற்றி இருபது. சாஃப்ட் சில்க்கு சாஃப்ட் சில்க்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டில் சேரீயோட பாட்டம்லாம் அழகாக கொடுத்துருக்காங்க. இது புது கலெக்ஷன் வந்திருக்கு. இது வந்து ஒர்க் சேரீ ஃபுல்லாகவே சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு ஆயிரத்தி பத்து. இந்த ஆரஞ்சு கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வேர் சேரீ தான். நானூற்றி இருபது ரூபா கலெக்ஷன் புது கலெக்ஷன் வந்திருக்கு. இன்றைக்கி வீடியோவில் பொம்மை உடுத்திருந்த சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா நியூ கலெக்ஷன் தான்.